ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்ம ஞானம், அன்பே சிவம், மனமே குரு. இப்போது தியானம் பண்ணணும், பாடம் வந்து நான் பயிற்சி எடுத்துக்கணும், அந்த பயிற்சியில் வந்து நான் வந்து முன்னேறணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி ஒரு சிலர் கேட்குறாங்க. ஆனால் ஐயாவுடைய வீடியோவெல்லாம் இல்லாமல் பார்த்துருப்பாங்க, பார்த்ததனுடைய விளைவு தான் அதெல்லாம். இது வந்து வாயில் சொல்கிற விஷயம் இல்லை. சொன்னாங்க, சரி அது எங்கே இருக்குதுன்னு தேடணும். நீங்கள் அது உண்மையாக எங்கே இருக்குதுன்னு தேடணும், அங்கே போகணும். அங்கே போய் உங்களுக்கு தேவையானதை அங்கே போய் நேரடியாக விசாரிக்கணும். இப்படி ஃபோன் பண்ணிலாம் கேட்டு அதை வந்து உங்களுக்கு விரிவாக சொல்ல முடியாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் வந்து முதல்ல வந்து நீங்கள் அதில் அடையக்கூடிய நன்மையை விட அது வரக்கூடிய கஷ்டங்களை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த பாதையில் நமக்கு அந்த பாதையை வந்து நம்ம சரியாக செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு முடிவு எடுக்கணும், மு முடிவெடுக்க முடியும். அப்போது நீங்கள் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து இதை வந்து நம்ம போய் கேட்டு பாடம் வாங்கி நம்ம பாடம் பண்ணி இதில் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னா வாய்ப்பே இல்லை. ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு கிடையாது. முதல்ல அதில் வரக்கூடிய கஷ்டங்களை நீங்கள் அந்த எங்கே பாடம் வாங்குறீங்களோ அந்த பாடம் கொடுக்கக்கூடிய ஆசிரமங்களில் குருமார்கள்ட்ட நீங்கள் விவரமாக கேட்கணும். உங்கள் சந்தேகங்களையெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கிட்டு அவங்க உங்கள் அதுக்குள்ளே வரக்கூடிய அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் உங்களுக்கு அவங்க உண்மையான குருவாக இருந்தால் சொல்லணும். இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், குடும்பத்தில் வரும், தொழிலில் வரும், செயல்பாட்டில் வரும், பாடத்தில் வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்கொண்டு இதில் பயணம் பண்ணணும். அப்படி பயணம் பண்ணணும் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு பலனை தருமே தவிர, ஏதோ அவங்க வாங்கினாங்க இவங்க வாங்கினாங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அவர் அப்படி இருக்கிறாரு இவர் இப்படி இருக்கிறாரு, நானும் அப்படி ஆகணும்னா ஒருபோதும் நடக்காது. விதி ஒத்துழைக்கணும். இதுக்கு மெயின் பிரச்சனை உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா விதி ஒத்துழைக்கணும், வினைப்பயன் ஒத்துழைக்கணும். எல்லாத்துக்கும் அமையாது, வாய்ப்பே இல்லை. என்னுடைய அனுபவம்.
அவ்வளவு பிரச்சனைகளை இன்னைக்கு சந்திச்சுட்டு இங்கே வந்திருக்கேன். இன்னும் சந்திச்சுக்கிட்டும் இருக்கேன். இன்னும் என்னோடய வேலை முடியல. என் வேலை இன்னுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி எப்போ முடியும்னு எனக்கே தெரியல. என்னை பொறுத்தளவு பார்த்தா இப்போ தான் முதல் படியில் நான் கால் வச்ச மாதிரி இருக்குது எனக்கு. இன்னும் நீ எத்தனை படி நான் ஏறி பயணம் பண்ணி முழுமை அடையணுமோ தெரியலை எனக்கு. அதனால உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இப்போது நான் சந்தித்த துன்பங்களும் நான் சந்திச்சிருக்கிற பிரச்சனைகளையும் வெளிப்படையாக உங்ககிட்ட சொல்லணும்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த பாதைக்கு வர்றதுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சாதாரணமான விஷயம் அல்ல. முதல்ல எனக்கு வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி தான் இது இன்னும் நம்ம சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அப்படி சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனால் ஒன்று, இதை ஒரு ஒரு காண்டம்னு இதை ஒரு கண்டம்னு சொல்லுவாங்க, ஜோசியத்தில் சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு. இப்போ கண்டம் இருக்குது, இப்படி ஒரு நேரம் சரியில்லாமல் இருக்குது, இந்த நே இந்த கண்டத்தை நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னா, இந்த கண்டத்தை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல நிலை வரும். ஆனால் அது வரைக்கும் சிரமம், இப்படி ஒரு கண்டமான ஒரு ஒரு கண்டம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஜோசியத்தில். அது மாதிரி இது ஒரு ஒரு கண்டம். அந்த ஒரு கண்டத்தை தாண்டினாலே உங்களுக்கு தைரியம் தானாக வந்துடும். ஆனால் அந்த ஒரு கண்டத்தை தாண்டதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது மாதிரி இப்போ நான் ஒரு ரெண்டு கண்டம் தாண்டியாச்சு. ஒரு கண்டம் இல்லை, ரெண்டு கண்டம் தாண்டி. ஆனால் எனக்கு இப்போ அது சர்வசாதாரணமாயிடுச்சு. இதுதான் வரும், இப்படித்தான் வரும், இதுதான் நடக்க போகுதுங்கிற அளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து அது முன்னாடியே நமக்கு அதை காட்டுது. அதனால நமக்கு தைரியம் தானாக வந்துடும். எதுவும் இல்லை, அவனே அவன் தான் கூட கூட்டிகிட்டு போ, அவன் கூடவே வரானாச்சே நம்மளோட. முத கண்டம் தாண்டும் போதே உங்களுக்கு கூட வந்து உட்காந்துருவான். ரெண்டாவது கண்டம் தாண்டும் போது உங்களோடவே இருப்பான். அப்புறம் தொடர்ச்சியாக உங்களோட பயணம் பண்ணுவான். ஆனால் நீங்கள் செய்கிற பயணம் சரியான பயணமாக இருக்கணும். அப்போ அது மாதிரி வந்து யோகம், தியானம், பயிற்சி இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு அதை அவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால நீங்கள் நேரடியாக வந்து ஆசிரம குருமார்கள்ட்ட உங்கள் சந்தேகங்களெல்லாம் சரி பண்ணி உங்கள் குடும்பம், உங்கள் சூழல், உங்கள் தொழில், நீ உங்கள் உடம்பு இத்தனையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இதெல்லாம் மீறி உங்கள் விதி, உங்களுடைய ஊழ்வினை, உங்களுடைய நல்வினை அது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் சிறப்பான முறையில் இந்த பாதையில் நீங்கள் பயணம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.